ம்.
ஆதார் கார்டு என்பது வெறும் அடையாளத்திற்கு மட்டுமே, பிறப்புக்கு அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு பகிரங்கமாக அறிவிச்சிச்சு.
ம்ஹ்ம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த இஷ்யூ தெரியும். ஒவ்வொருத்தவனுக்கும் வந்து 2 மாதிரியான பர்த் சர்டிஃபிகேட் இருக்கு. 2 மாதிரியான பர்த் டேட் இருக்கு.
கோர்ட்டுக்கு இல்லை சார், இப்போ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்கள்கிட்ட போய் கேளுங்க, எல்லாத்துக்குமே தப்புன்னு தெரியும்.
ஆஹ.
அந்த தப்பு பூரா இப்படி தான் நடந்துச்சுன்னு அவங்களே சொல்லுவாங்க. அவங்களுடைய ஆசிரியர்களும் காதை தொட்டு தான் அவங்கள சேர்த்துக்கிட்டாங்க.
ம்ஹ்ம்.
அதிகபட்சமாக ஒன்றும் இல்லை, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்களை போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா வாட்ச் பண்ணுங்க. நிறையா பேர் ஏப்ரல் மாதம், மே மாதம், ஜூன் மாதத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆவாங்க.
ம்ஹ்ம்.
ஏன் தெரியுங்களா?
ஸ்கூலுக்காக டேட்டு போட்டிருப்பாங்க.
ஸ்கூலுடைய கல்வி ஆண்டுகள்னு ஒன்று இருக்குது
ஆமாமா. அகாடமிக் இயர்ல வந்து இந்த மாசத்துக்குள்ள பொறந்தாங்கன்னா
அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதத்தை அவங்க சூஸ் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் முன்னாடியே ரிட்டையர்மெண்ட் ஆகிற மாதிரி இருந்தால் கூட இந்த 3-4 மாதத்துக்கு நீங்கள் வேலை செய்யலாம், ஆப்ஷன் இருக்குது.
ம்ஹ்ம்.
அதில் உங்களுக்கு சம்பளம் எக்ஸ்ட்ரா கிடைக்குமேன்றதுக்கோசரம் அந்த வாத்தியாருங்களாம் செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா இதுதான். அதனால தான் என் பேர் ஏப்ரலில் இருக்குது.
ம்ஹ்ம்.
உங்களுடைய டிசியில், உங்கள் மார்க் ஷீட்டில், உங்கள் பாஸ்போர்ட்டில், நீங்கள் விசா வாங்க போகிறதா இருந்தாலும் சரி, அதுக்கடுத்து உங்கள் ration card, Aadhaar card, PAN card, bank passbook, ஒரிஜினலாக உங்களோட உண்மையான பிறப்பு சான்று இருந்து போச்சுன்னா அது தவிர வேறு எந்த ரெக்கார்டுமே செல்லாதுன்னு சொல்லி பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ஹ்ம். ஸோ அப்போ வந்து அந்த பிறப்பு சர்டிஃபிகேட்டுக்கு, பிறந்த சர்டிஃபிகேட்டுக்கு நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் குடுக்கணும்.
கண்டிப்பாக சார். அதனால தான் யாருமே இந்த விஷயத்தை முன்னெடுக்கலை, இந்த விஷயத்தை வந்து அலட்சியமாக விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் இதை பெரிய பிரச்சனையாக பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம். ம். இது வந்து இப்போ வந்து மேனுவலா, அதாவது வந்து அப்ளிகேஷன குடுத்து வாங்கிக்க சொல்றீங்க. அப்படி இல்ல அப்படின்னா, இதுலயே திருத்தம் செய்றதுக்கு ஒரு ஆப்ஷனே குடுத்துருக்காங்க.
ம்
அந்த TN UR urban பே அதுல வந்து என்ன கேட்கறாங்க, நேம் டிக்ளரேஷன் ஃபார்மும் மத்த ஃபார்மும் அட்டாச் பண்ண சொல்றாங்க.
ஆமாம்
அப்ப அதுபடி போவேணாம், நீ போய் பேர் இல்லாத சர்டிஃபிகேட்ட கையில வாங்கிரு அப்படிங்கிறீங்க. அதானே உங்க அட்வைஸு?
ஆமாம் ஆமாம் ஆமாம். முதல்ல அதை செய்யுங்க. அப்புறமா நம்ம அதை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 200 தான் சார் நமக்கு செலவாகுது.
பேர் இல்லாம குடுப்பாங்கல்ல.
பேர் இல்லாமல் தருவாங்க சார்.
ம்ஹ்ஹ்ம்.
பேர் இல்லாமல் அவங்க கொடுக்கட்டும். முதல்ல அவங்களோட ரூல் என்னென்னா, ஒன்று பெயரை பதிவு பண்ணி கொடுத்துட்டாலும் சந்தோஷம் தான் நமக்கு.
ம்ஹ்ம்.
ஒரு வேளை பெயரை பதிவு பண்ணாமல் கொடுக்குறாங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கோங்க.
ம்.
வாங்கிட்டு வாங்க, நம்ம அப்புறமா டிக்ளரேஷன் ஃபார்ம்லாம் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணி அதை எப்படி நம்ம வாங்கலான்றதை நம்ம ட்ரை பண்ணுவோம்.
சரி சார். நான் சர்ச் பண்ணி எடுத்தெல்லாம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதை வச்சே நான் அப்ளை பண்ணிடலாம். போயிட்டாங்க பர்த் சர்டிஃபிகேட் எனக்கு வேணும் கொடு அப்படின்ட்டு.
கண்டிப்பாக நீங்கள் அந்த முனிசிபாலிட்டிக்கு போங்க, முனிசிபாலிட்டியில் போய் அப்ளை பண்ணுங்கள்.
ஆதாரை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் உனக்கு பர்த் சர்டிஃபிகேட் பர்த் டேட் டிஃப்ரென்ஸாக இருக்கேன்னா அவங்க ஆதார் நம்பரை கட்டாயம் குறிப்பிடணும் இல்லை இணைக்கணும் அப்படிங்கிறாங்க.
ம்
அதில் ஒரு தேதி இருக்குது, இதில் ஒரு தேதி இருக்குது, மிஸ்மேட்ச் ஆகுது, உனக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, வாய்ப்புகள் இல்லை.
ஆ.
அப்படி உங்கள்கிட்ட அதேமாரி சொன்னாங்கன்னா தான் நான் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, தயவு செய்து அதேமாரி சொன்னாங்கன்னாக்கா எனக்கு அங்கேருந்தே கால் பண்ணுங்கள்.
ம். ம்.
நான்